TET Paper two சமூக அறிவியல் ஆப்ஷன் சப்ஜெக்டாக எடுத்து எழுதுறவங்களுக்கு வரலாறுல பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எதுவுமே நீங்கள் வீடியோவாக பார்க்குறதுக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கலாம். அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இதை ஆன் பண்ணிட்டு சும்மா காதில் கேட்டுக்கோங்க. முக்கியமான பாயிண்ட் ஏதாவது இருந்தால் நீங்கள் அப்படியே ஒரு பேப்பரும் பேனாவும் வச்சு அதை மட்டும் எழுதி வச்சுக்கலாம். மற்றதெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அலகு ஐந்து பத்தாம் வகுப்பு வரலாறு புத்தகத்திலிருந்து கொடுத்துருக்குறோம். TET Paper டூக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது.
ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதில் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றுவதில் முக்கிய பங்கு வகித்தவர் ராஜாராம் மோகன் ராய். சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றுவதில் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றிய தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு. ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை நிறுவி ஆகஸ்ட் இருபதாம் நாள் கோயிலை கட்டிய இடம் கல்கத்தா. இந்திய பிரம்ம சமாஜத்தை உருவாக்கியவர் கேசவ் சந்திர சென். யாருடைய தலைமையிலான பிரம்ம சமாஜம் ஆதி பிரம்ம சமாஜம் என அழைக்கப்பட்டது? தேவேந்திரநாத் தாகூர். நவீன வங்காள உரை நடையின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். விதவைகள் மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் மறுமண சீர்திருத்த சட்டம், அதாவது விதவைகள் மறுமண சட்டம் இயற்ற முக்கிய பங்கு வகித்தவர் பண்டித ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட முக்கிய காரணமாக இருந்தவர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட போது நிர்ணயம் செய்யப்பட்ட வயது பத்து. பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் ஆத்மாராம் பாண்டுரங். ஆத்மாராம் பாண்டுரங் பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு. விதவை மறுமணச் சங்கம், பூனே சர்வஜனிக் சபா, தக்கான கல்விக் கழகம் ஆகிய அமைப்புகளை நிறுவியவர் மகாதேவ் கோவிந்த் ரானடே. ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதியால் ஆரிய சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து. சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களால் இயற்றப்பட்ட நூல் சத்யார்த்த பிரகாஷ். ஆரிய சமாஜத்தின் முக்கிய முழக்கம் வேதங்களுக்கு திரும்புவோம், வேதங்களுக்கு திரும்புவோம் என்று கூறியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. எதிர் மத மாற்றம், அதாவது இஸ்லாமுக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற ஆரிய சமாஜம் நடத்திய சடங்கு சுத்தி. ராமகிருஷ்ண பரமஹம்சர் பிறந்த ஊர் தட்சிணேஸ்வரம். ஜீவன் என்பதே சிவன் என்று கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். கிறித்துவ சமய பரப்பு நிறுவனங்களின் நிர்வாக கட்டமைப்பை பின்பற்றி விவேகானந்தர் நிறுவியது ராமகிருஷ்ண மிஷன். நரேந்திரநாத் தத்தா என்று அழைக்கப்பட்டவர் சுவாமி விவேகானந்தர். உலக சமய மாநாட்டில் இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்க தத்துவம் குறித்தும் விவேகானந்தர் ஆற்றிய சொற்பொழிவுகள் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு. இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்க தத்துவம் குறித்தும் விவேகானந்தர் சொற்பொழிவு நிகழ்த்திய இடம் அமெரிக்காவில் உள்ள சிகாகோ. பிரம்மஞான சபையை நிறுவியவர் மேடம் ஹெச் பி பிளவாட்ஸ்கி மற்றும் கர்னல் எச் எஸ் ஆல்காட். பிரம்ம ஞான சபை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஐந்து. பிரம்மஞான சபை நிறுவப்பட்ட இடம் அமெரிக்கா. பிரம்ம ஞான சபை இந்தியாவில் எந்த இடத்தில் அதனுடைய தலைமையாக மாற்றப்பட்டது? சென்னை அடையாறு. பிரம்மஞான சபை சென்னை அடையாறுக்கு மாற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் அன்னி பெசன்ட் அம்மையார். பிரம்மஞான சபை கருத்துக்களை அன்னி பெசன்ட் அம்மையார் எந்தெந்த செய்தித்தாள்களின் மூலம் பரப்பினார்? New India, Commonweal. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை பூனேவில் நிறுவியவர் ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலே அவர்களால் நிறுவப்பட்ட அமைப்பு சத்திய சோதக் சமாஜ், அதாவது உண்மையை நாடுவோர் சங்கம். ஜோதிபா பூலே அவர்கள் எழுதிய நூல் குலாம்கிரி, அதாவது அடிமைத்தனம், அவருடைய பெரும்பாலான தீவிர கருத்துக்களை சுருக்கி கூறுகிறது. ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலனை யோகம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் நாராயணகுரு. நாராயணகுரு அனைவருக்கும் பொதுவான ஒரு கோயிலை கட்டிய இடம் அருவிபுரம். சாது ஜன பரிபாலன சங்கம், அதாவது ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்தவர் ஐயன் காளி. ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஐயன் காளி பிறந்த ஊர் திருவனந்தபுரம் வெங்கனூர். ஆங்கில நூல்களை, குறிப்பாக அறிவியல் நூல்களை உருது மொழியில் மொழியாக்கம் செய்தவர் சர் சையத் அகமது கான். இஸ்லாமியர்களை ஆங்கில கல்வியை பயிலும்படியும் அதில் கவனம் செலுத்தும்படியும் அறிவுரை கூறியவர் சர் சையத் அகமது கான். அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை நிறுவியவர் சர் சையத் அகமது கான். அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்வியை சர் சையத் அகமது கான் நிறுவிய இடம் அலிகார் நகர். ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து. அலிகார் இயக்கம் எனப்பட்ட அவரது இயக்கம் அலிகார் கல்லூரி பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பழமைவாத முஸ்லிம் உலமாக்களால் தொடங்கப்பட்ட இயக்கம் தியோபந்த் இயக்கம். முகமது குவாசிம் நானோதவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி ஆகியோரின் தலைமையில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறில் தியோபந்த் இயக்கத்தால் நிறுவப்பட்ட பள்ளி நிறுவப்பட்ட இடம் சகரன்பூர், உத்தரப்பிரதேசம். சகரன்பூர், உத்தரப்பிரதேசம். பர்துன்ஜி நௌரோஜி என்பவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னில் பம்பாயில் தொடக்கப்பட்ட பார்சி சீர்திருத்த இயக்கம் ரஹ்னுமாய் மஸ்தயாஸ்னன் சபா, பார்சிகளின் சீர்திருத்த சங்கம். ரஹ்னுமாய் மஸ்தயாஸ்னன் சபாவின் தாரக மந்திரம் என்ன?
ராஸ்ட் கோப்தார், அதாவது உண்மை விளம்பி. நிரங்கரி இயக்கத்தின் நிறுவனர் பாபா தயால் தாஸ் நிரங்கரி. உருவமற்ற இறைவனை வழிபட வேண்டும் என வலியுறுத்தினார். இது பஞ்சாப் சீக்கிய சமூகத்தின் சீர்திருத்த முயற்சி. சீக்கியர்களிடையே நடைபெற்ற சமூக சமய சீர்திருத்த இயக்கம் நாம்தாரி இயக்கம். நாம்தாரி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? பாபா ராம் சிங். சீக்கியர்களின் அடையாளங்களை, அதாவது கிர்பான் வாளை தவிர அணிய வற்புறுத்திய இயக்கம் நாம்தாரி இயக்கம். வாளுக்கு பதிலாக தனது சீடர்களை லத்தியை வைத்துக் கொள்ளும்படி கூறியவர் ராம் சிங். சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுக்க தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் சிங் சபா. ஆங்கிலேயரின் ஆதரவுடன் அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கென உருவாக்கப்பட்ட கல்லூரி கால்சா கல்லூரி. வள்ளலார் என அறியப்பட்டவர் ராமலிங்க சுவாமிகள். வள்ளலார் பிறந்த ஊர் சிதம்பரத்துக்கு அருகே உள்ள மருதூர். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல்லெஞ்சிக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் என்று கூறியவர் வள்ளலார். செடி கொடிகள் ஆகியவற்றுக்கும் அன்பையும் இரக்கத்தையும் காட்டியவர் வள்ளலார். இதனை அவர் எவ்வாறு அழைத்தார்? ஜீவகாருண்யம். சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர் ராமலிங்க வள்ளலார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என பின்னர் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை வள்ளலார் நிறுவிய இடம் வடலூர். வள்ளலார் இயற்றிய பாடல்கள் டேஸ் என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன. திரு அருட்பா, திருவருட்பா. தீவிர தமிழ் அறிஞரும் சித்த மருத்துவரும் பத்திரிகை பத்திரிகையாளருமாக சமூக அரசியல் செயல்பாட்டாளருமாக அறியப்பட்டவர் அயோத்தி தாச பண்டிதர். தமிழகத்தில் ஒடுக்கப்பட்டோருக்கான பல பள்ளிகள் உருவாக்கப்படுவதற்கு உந்து சக்தியாக திகழ்ந்தவர் அயோத்திதாச பண்டிதர். ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் நிறுவிய அமைப்பு அத்வைதானந்தா சபா. அத்வைதானந்த சபா. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டில் அயோத்திதாசரும் ஜான் ரத்தினமும் இணைந்து உருவாக்கிய அமைப்பு திராவிடர் கழகம். திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டில் நிறுவியவர் அயோத்திதாசர், ஜான் ரத்தினம். திராவிட பாண்டியன் என்னும் இதழை தொடங்கியவர் அயோத்திதாச பண்டிதர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் அயோத்திதாசர் தொடங்கிய இதழ் திராவிட பாண்டியன். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் அயோத்திதாச பண்டிதர் ஏற்படுத்திய அமைப்பு திராவிட மகாஜன சபை. திராவிட மகாஜன சபை அமைப்பை ஏற்படுத்தியவர் அயோத்திதாச பண்டிதர். திராவிட மகாஜன சபை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. திராவிட மகாஜன சபை அமைப்பின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் நீலகிரி. யாருடைய தாக்கத்தின் விளைவாக ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் அயோத்திதாச பண்டிதர் புத்த மதத்தை தழுவினார்?
அச் எஸ் ஆல்காட். பிரம்மஞான சபையை தோற்றுவித்த அச் எஸ் ஆல்காட். சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை ஏற்படுத்தியவர் அயோத்திதாச பண்டிதர். சாக்கிய பௌத்த சங்கம் அமைப்பு நிறுவப்பட்ட இடம் சென்னை. இலங்கையில் பௌத்த சமயத்தை தழுவியவர் அயோத்திதாச பண்டிதர். வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு. ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வார பத்திரிகை நடத்தியவர் அயோத்திதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழன் வார பத்திரிகை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அயோத்திதாச பண்டிதரால் தொடங்கப்பட்ட வாராந்திர பத்திரிகை ஒரு பைசா தமிழன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அவர் காலமாகும் வரை இதை தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்தார்.